திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பரம கருணாமூர்த்தியாகிய விஷாலாட்சி அம்மை அம்பா சமேத விஸ்வநாத பெருமானுடைய திருவருளினாலும், பரமகுருநாதர் பழனி சிவஸ்ரீ ஈசான சிவாச்சாரியார் சுவாமிகளுடைய குருவருளினாலும், குருநாதர் பேரூர் சத்யோஜாத சிவாச்சாரியார் சுவாமிகளுடைய திருவடிகளின் அனுகிரகத்தினாலும் காசியம்பதியை பற்றி நாம் சிந்திப்பதற்கு திருவருள் கூட்டி சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே காசியிலே இருக்கக்கூடிய கேதார்காட் என்று அழைக்கப்படுகின்ற அந்த கேதாரேஸ்வர லிங்கத்தினுடைய பெருமைகளை பற்றி நாம் இன்று தெரிந்து கொள்வதற்கு திருவருள் கூட்டியுள்ளது. கேதாரேஸ்வர லிங்கம் 12 ஜோதிர்லிங்கங்களுள் ஒன்று. அது இமயமலையிலே உள்ளது. காசி காண்டத்தின்படி முன்னொரு காலத்தில் ஒரு சிவபக்தனுடைய மகன் வசிஷ்டன் என்று ஒருவன் இருந்தான். அப்படி அந்த சிவபக்தனுடைய மகன் வசிஷ்டனுக்கு உஜ்ஜயினி என்று அழைக்கக்கூடிய பெருமை மிகுந்த சிவகஷேத்திரத்திலே உபநயனம் செய்து வைத்தார். வசிஷ்டன் லிங்க பூஜை முதலிய அனைத்து பூஜைகளையும் மிகுந்த பக்தி சிரத்தையுடன் செய்து வந்தான். அவன் இமயமலையில் உள்ள கேதாரேஸ்வரர் கோவிலுக்கு தவறாமல் தன் குருநாதருடன் சென்று வழிபட்டு வந்தான். ஒருமுறை கேதாரேஸ்வரர் கோவிலுக்கு செல்லும் வழியில் அவனுடைய குருநாதர் சிவபதம் அடைந்து விட்டார். அவருடைய புண்ணியங்களின் பலனாக, அவர் செய்த சிவபூஜையின் பயனாக அவர் சிவபுரத்தை அடைந்தார். அதாவது வசிஷ்டனுடைய குருநாதர். மனித பிறவியிலே செய்ய வேண்டிய செயல்கள் இரண்டு. ஒன்று உலக வாழ்விற்கானது, அது உடம்பு சம்பந்தப்பட்டது. மற்றொன்று சிவச்செயல், அது உயிருக்கு பயனை தரக்கூடியது. எது நித்தியம் என்றால் சிவபூஜை செய்வது நித்தியம், அதாவது நிலையானது. அனித்தியம் என்று சொல்லக்கூடியது நிலையில்லாதது. உடலுக்காக மட்டும் உறவுக்காக மட்டும் அழிந்து போகக்கூடிய உறவுகளையும் பொருள்களையும் சேமித்து வைப்பது மனித பிறவியில் எடுத்த விதத்திற்கு நேர்மாறானது. ஆகவே சிவபூஜை ஒன்றே எல்லாவற்றுக்கும் தகைமையானது. அதை திருப்புகழிலே அருணகிரிநாதர் தகைமை சிவ ஞானம் முத்தி பரகதியும் நீ கொடுத்து தவிபுரிய வேணும் நைத்த வடிவேலா என்பது திருப்புகழ். அப்படி இவர் செய்த சிவபூஜையின் பயனாக வசிஷ்டனுடைய குருநாதர் சிவபதம் அடைந்தார். அப்பொழுது வசிஷ்டனுக்கு 12 வயதே நிரம்பி இருந்தது. அவன் தன்னுடைய குருவோடு இருந்ததினாலே ஆன்மாவானது எப்பொழுதும் யாரோடு இருக்க வேண்டும்? குருநாதரோடு இருக்க வேண்டும். திருவாசகத்திலே பிரிவது அறியா நிழலது போல என்பது திருவாசகம். எப்படி உடலை விட்டு நிழல் பிரியாதோ அதுபோல குருவை விட்டு நாம் பிரியக்கூடாது. குருவோடு இருப்பதினாலே சிவஞானமும் அருள் ஞானமும் நிறைய நமக்கு கிடைக்கும். அப்படி அந்த வசிஷ்டன் குருநாதரோடு இருந்ததினாலே கேதாரேஸ்வரரை தரிசிப்பதனாலே ஏற்படக்கூடிய புண்ணியங்களை எல்லாம் உணர்ந்திருந்தான். பின்பு காசிக்கு சென்று அங்கு வசித்து வந்தான். பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்த வசிஷ்டர் ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமிக்கு கேதாரேஸ்வரரை சென்று தரிசித்து வந்தான். இப்படியாக 61 வயது வரை தொடர்ந்து கேதாரேஸ்வரரை தரிசனம் செய்தான். வயதாகிவிட்டதால் காசியை விட்டு நகர முடியவில்லை. எனினும் சிவபெருமானிடம் இடைவிடாது பிரார்த்தனை செய்து வந்தார். சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து வரம் ஒன்றை அருளினார். கேதாரேஸ்வரராக காசியுள் அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார் வசிஷ்டர். பதஞ்சலியும் வியாகிரபாதரும் தில்லையிலே அந்த ஆனந்த நடனம் காண்பதற்காக தவம் செய்து சிவபெருமான் அவர்களுக்கு அந்த ஆனந்த தாண்டவத்தை காட்சி கொடுத்த பிறகு அவர்கள் இப்படியே நீ ஆட வேண்டும், இப்படியே நான் இருந்து உங்களை தரிசிக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். அதுபோல வசிஷ்டன் கேதாரேஸ்வரரை காசியுள் அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். வசிஷ்டரின் பக்தியை கண்டு உள்ளம் குளிர்ந்த இறைவன் மகிழ்ச்சியுடன் அதற்கு இசைந்தார். கேதாரேஸ்வரராக காசியில் தோன்றிய இறைவன் காசியில் உள்ள கேதாரேஸ்வரரை வழிபடுவதால் இமயமலையில் உள்ள கேதாரேஸ்வரரை வழிபடுவதைக் காட்டிலும் 7 மடங்கு அதிக புண்ணியம் கிடைக்கும் என்று கூறியருளினார். இது காசி காண்டம் அத்தியாயம் 77 உள்ள செய்தி. இந்த இடம் இப்பொழுது கேதார்காட் என்று அழைக்கப்படுகிறது. அங்கே அரிச்சந்திராமயானம் ஒன்று உள்ளது. காசிக்கு செல்கின்ற அன்பர்கள் இந்த விஷயங்களை எல்லாம் நன்கு அறிந்து கொண்டு சிவதரிசனம் செய்வது மிகுந்த சிறப்பாக அமையும். சித்ரா பௌர்ணமியிலே கேதாரேஸ்வரரை சென்று வழிபாடு செய்வது மிகுந்த புண்ணியத்தை தரும் என்று இந்த காசி காண்டத்திலே குறிப்பிடப்படுகிறது. காசி காண்டம் 3 கண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை ஓங்கார கண்டம், விஸ்வேஸ்வர கண்டம், கேதார கண்டம் என்று 3 கண்டங்களாக பிரிக்கப்பட்டு அதிலே நிறைய சிவரகசியங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காசியிலே இறப்பவர்கள் முக்தி அடைகிறார்கள் என்பது அசைக்க முடியாத உண்மை. அதிலும் கேதார கண்டத்தில் இறப்பவர் உடனே முக்தி அடைகிறார் என்று இந்த காசி காண்டத்திலே குறிப்பிடப்படுகிறது. ஆகவே குருவருளும் திருவருளும் நமக்கு கூட்ட இப்படி சிவ புண்ணியங்களையும் காசியினுடைய பெருமைகளையும் இந்த காசி காண்டம் என்கின்ற நூல்களிலே இருந்து அதை தமிழிலே மொழிபெயர்த்து ஒரு சில இடங்களிலே சிறிது வார்த்தைகள் கூட தடுமாறுகின்ற அளவிற்கான ரகசியங்கள் இந்த காசி காண்டத்திலே உள்ளது என்று சொல்லி மென்மேலும் சிவபெருமானுடைய சிவஞான உபதேசங்களை நாம் அறிந்து கொள்ள எப்பொழுதும் குருவருள் நமக்கு அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். மேன்மைகுள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.